கிறிஸ்துவுக்குள் பிரியமான சவுதி அரேபியா வாழ் கிறிஸ்தவ குடும்பங்கள், போதகர்மார் எல்லாருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். என்னுடைய பெயர் Koilraj. Salvation Mission Partaker Movement S M P M என்ற ஒரு மிஷினரி அமைப்பை கடந்த ஏழு ஆண்டு காலமாய் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் இந்தியாவின் ரட்சிப்புக்காக ஒரு மனிதன் கூட இந்தியர்கள் நரகம் போய்விடக்கூடாது என்ற பாரத்தோடு கர்த்தருடைய சுவிசேஷத்தை தேசமெங்கிலும் அறிவிக்கிற பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். ஆண்டவரின் கிருபையினாலே இந்த மிஷினரி இயக்கம் ஆரம்பித்து ஒரு குறுகிய காலகட்டம் ஏழு ஆண்டுகளுக்குள்ளாக தேவனின் கிருபையினாலே சுமார் எட்டாயிரத்தி நானூறு பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க எழுநூற்றி நாற்பது கிராமங்களில் சபைகளை உருவாக்க கர்த்தர் பயன்படுத்தியிருக்கிறார். இது ஒரு பெரிய கிருபை. ஆண்டோட வருகை தாமதிக்கும் என்றால் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளாக பத்தாயிரம் கிராமங்களில் சபை உருவாக்கணும், ஆயிரம் கிராமங்களில் ஆலயம் கட்டணும். இது ஒரு பெரிய தரிசனம். நம்ம நாட்டில் நாலு லட்சம் கிராமங்களில் சபை கிடையாது. நேபாள், பூட்டான், இன்னும் வங்காளதேஷ் பகுதியில் நல்ல திறந்த வாசல் இருக்குது. ஆகவே இந்த வாசல்களை பயன்படுத்தணும். லூக்கா பதினஞ்சு பத்தில் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் மாத்திரமே பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று எழுதியிருக்கிறது. லட்சத்து இருபதாயிரம் நினிவே மக்களை குறித்த பரிதவித்த ஆண்டவர் இந்தியாவில் வாழக்கூடிய நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஜனங்களை குறித்து அதிக பாரத்தோடு இருக்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி சாரி நவம்பர் மாதம் ஆறாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலையும் சவுதி அரேபியா வருவதற்கு யோசித்திருக்கிறோம். முதல் வாரத்தில் ரியாத்லேயும், இரண்டாவது வாரம் ஜெட்டாவிலையும், மூன்றாவது வாரத்தில் தம்மம் ஜுபைல் பகுதியில் நாலாவது வாரமும் திட்டமிட்டிருக்கிறோம். எங்களுக்காக ஜெபம் பண்ணிடுங்க. அந்த பகுதியில் இருக்கிற சபை போதகர்மார் எங்களுக்கு மெசேஜோ இல்லை என்றால் ஷேரிங், ஃபீல்டு ஷேரிங் மட்டுமாவது கொடுக்கலாம். மெசேஜும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த போதகர்மார், இன்னும் உங்களுக்கு தெரிந்த விசுவாச குடும்பங்கள், மிஷினரி பாரம் கொண்டவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஸ்தோத்திரம். அடிக்கடி நிறைய ஊழியர்கள் வருவாங்க. அதனால் உங்களுக்கு இந்தியாவை குறித்து யோசிக்கிறதுக்கு, மிஷினரி பணி குறித்து யோசிக்கிறதுக்கு நேரம் கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. நம்ம கர்த்தரை சந்திக்கும்போது வெறுங்கையோடு அல்ல, ஒரு பெருங்கூட்டமான ஆத்மாக்களோட நம்ம தேவனை சந்திக்கணும். உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தான்னு கேட்பார். கேட்கும்போது நம்ம செய்த காரியத்தை தெளிவாக சொல்லணும். ஆகவே தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்தியாவுக்காக அதிகமாக ஜெபம் பண்ணுங்க. கடந்த ரெண்டு மாத காலமாக அதிகமாக போராட்டம். சத்தீஸ்கரில் நம்ம மிஷினரி லோகேஸ்வர் அப்படிங்கிறவரை கடந்த ரெண்டு மாதமாக ஹவுஸ் அரெஸ்ட்டாக வச்சுருக்காங்க. வீட்டை விட்டு வெளியே போக முடியாமல், ஆராதனை நடத்த முடியாமல் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இடங்களில் ஆலய ஆராதனை நடத்த முடியாமல் பூட்டி வச்சுருக்கோம். இதுக்காக ஜெபம் பண்ணுங்க. திறக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி எடுக்கிறோம்.
யூபியில் மிர்சாஃபருங்கிற இடத்துல கடந்த ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி நம்ம மிஷினரி ஜேம்ஸையும் அவருடைய மனைவியும் அரெஸ்ட் பண்ணி லோக்கல் கோர்ட் வந்து ஃபெயிலை ரிஜெக்ட் பண்ணி இப்போ டிஸ்ட்ரிக்ட் ஜெயிலில் இருக்காங்க. ஃபெயிலுக்காக முயற்சி எடுத்துகிட்ருக்கோம், ஜெபம் பண்ணிடுங்க. இப்படி இந்தியாவில் சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாக பல இடங்களில் போயிட்டுருக்கு. அது உத்தரகாண்ட், யூபி, சத்தீஸ்கர், ஒரிஷா இந்த பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆகவே ஜெபித்து கொள்ளுங்கள். வருகிற அந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய பகுதியில் இப்படி ஆயிலும் கர்த்தருக்கென்று ஒரு வாய்ப்பு உருவாக்கித்தர உங்கள் அன்போடு கூட கேட்டுக் கொடுக்குறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Thank you.